இறை இயேசுவில் பாசத்துக்குரிய அன்பு மக்களே, தருமபுரி புனித கார்மேல் அன்னை தியான மையத்திலிருந்து இந்த செய்தியை கொடுப்பதில் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே பல விஷயங்கள் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் ஏன் எனக்கு இப்படி நடக்கின்றது என்கின்ற ஒரு பெரிய விசுவாசத்தினுடைய தளர்ச்சியை நம்மிடத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். நல்ல ஜெபிக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் அதிகமான சோதனைகள். கடவுளை பற்றி நினைக்காதவன், நல்லா குடிச்சிட்டு இருக்கிறவன், கடவுள் பயம் இல்லாதவன், இவனுக்கெல்லாம் எதுவும் நடக்காது. நல்ல பயபக்தியா கோயிலுக்கு வரக்கூடிய குடும்பம், நல்ல பாவ சங்கீர்த்தனம் முடித்தல், நல்ல பைபிள் படிப்பது, நல்ல குடும்ப ஜெபம், இப்படிப்பட்ட குடும்பங்களை பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சாவு நடக்கும். எதிர்பாராத ஒரு சாவு, எதிர்பாராத நோய் அவர்களை தாக்கும். ரொம்ப ஆசீர்வாதமான நேரத்துல அவங்களை தொய்வடை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி பயங்கரமா நடைபெறும். அவங்க ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தினுடைய தளர்ச்சி அடைகிற வரைக்கும் போயிடுவாங்க. ஆனால் இதிலெல்லாம் கடவுள் நம்மோடு நெருங்கி இருக்கிறார். இதை நம்ம மறந்துடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகின்ற பொழுது சீராக்கு புத்தகம் ரெண்டு மூன்று சொல்கின்றது, ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள் அப்படின்ட்டு. ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள். அப்ரஹாமுடைய வாழ்க்கை நாம் பார்க்கணும். விசுவாசத்தினுடைய தந்தை என்று சொல்லப்படுகின்றது. எடுத்தோடனே ஆண்டவர் விசுவாசத்தின் தந்தை அப்படிங்கிற பெயர் அப்ரஹாமுக்கு கொடுத்துடல. எத்தனை விதமான போராட்டங்களை அப்ரஹாம் சந்தித்தார்.
ஒரு தடை இருந்துட்டே இருக்கும். அபிரகாம் தான் அதுக்கு நல்ல ஒரு உதாரணம். நாம் நினைக்கிறதெல்லாம் உடனே நினைத்திடணும் அப்படின்னு நாம் நினைப்போம். எசாயா புத்தகத்தில் ஆண்டவர் சொல்கின்றார், உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல, உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் என்றால், நமக்கென்று அவர் ஒரு மாபெரும் திட்டம் வைத்திருக்கின்றார். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு சொல்லும், உனக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றேன். இந்த பூமியில் கடவுள் யாருக்கும் திட்டம் இல்லாமல் அவர் நம்மை இந்த பூமிக்கு கொண்டு வரவே இல்லை. அவர் நம்மை குறித்து அறிந்தே வைத்திருக்கின்றார் என்று பைபிள் சொல்லுகிறார். தெரிந்து வைத்திருக்கின்றார். நம்மை பெயர் சொல்லி அவர் அழைத்தார் என்று சொல்லப்படுகிறார். உன் தாயே மறந்துட்டாலும் நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அப்ப அபிரகாமை நாம பார்க்கணும். அபிரகாமுக்கு ஒரு பெரிய குறைய வச்ச குழந்தை என்பது குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிங்கிறாங்க. அபிரகாமுக்கு அந்த பாக்கியம் இல்லை அப்படிங்கிறார். இல்லாத சூழ்நிலையாக அபிரகாம் உணர்ந்து கொள்கிறார். ஆனா குழந்தை இல்லாத ஒரு சூழலில் அபிரகாமை கூட்டிட்டு போய் வானத்து விண்மீனை பார் அப்படிங்கிறார், மணலை எண்ணிப்பார் அப்படிங்கிறார், இதை விட உனக்கு தருவேன் அப்படிங்கிறார். அபிரகாம் பொறுமை கூட இல்லை, வேலைக்காரியோடு இணைந்து ஒரு மகனை பெற்று விடுகிறார். இதுதான் அப்படின்னு அபிரகாம் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இது இல்லை, உனக்கு நான் தருவேன் அப்படிங்கிறார். அபிரகாமுடைய மனைவி பற்றி சொல்லுகின்ற பொழுது குழந்தை பெற்றெடுப்பதற்கே சூழ்நிலை இல்லை, குழந்தை பெற்றெடுக்க முடியாத சூழலில் அபிரகாமுக்கு வயதாகி விடுகின்றது, சாராவுக்கு வயதாகி விடுகின்றது. வயதாகிவிட்ட அவர்களுக்கு நான் உனக்கு குழந்தை தருவேன்னா எங்கிருந்து கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைப்பது? எப்படி சாத்தியம்? அதனால்தான் சொல்லப்படுகின்றது லூக்கா புத்தகத்துல, கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. இன்னொரு இடத்துல ஆண்டவர் நற்செய்தியில் சொல்லுவார், இவர்கள் பேசாவிட்டால் இந்த கற்கள் கூவும்பார். அதே இன்னொரு இடத்துல கற்களை பத்தி சொல்லுவாரு, அபிரகாமுக்கு இந்த கல்லிலிருந்து நான் குழந்தை கொடுப்பேன் அப்படிம்பார். அவ்வளவு பெரிய வலிமை மிக்க கடவுள் அபிரகாமுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். கொடுத்த பிற்பாடு அபிரகாம் இடத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகின்றார். அபிரகாம் எனக்கா மகன் ஈசாக்கா, அவன் யார் பக்கம் இருக்கின்றான் என்பதை ஆண்டவர் அப்படி லேசா சோதிச்சு பார்க்கிறார். நீ அதிகம் செய்யும் அன்பு, அதிகம் அன்பு செய்யும் மகனை எனக்கு பலியிடு அப்படிங்கிறார்.
அபிரகாம் நல்லா தெரிஞ்சு வைத்திருந்தார் கடவுளை பற்றி. அபிரகாமுக்கு காலம் கடிந்து ஒரு குழந்தை கிடைத்தாலும் அபிரகாம் எனக்கா மகன் பக்கமா, இது ஆண்டவர் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டார். உன் மகனை பலி கொடு அப்படின்னார், அவ்வளவுதான். அபிரகாம் அதுக்கு தங்கு தடையின்றி அந்த காரியத்தை செய்ய போகும்போது ஈசாக்கு அப்பாட்ட கேட்கறான், அப்பா எல்லாம் இருக்குப்பா, எல்லாமே இருக்கு பலியிடுவதற்கு, ஆடு எங்கே அப்படிங்கிறார். அப்ப அபிரகாம் ஒரு அழகான பதிலை மகனுக்கு சொல்லி தருகிறார், யாவே ஈரே. இது எல்லாரும் நம்ம அடிக்கடி சொல்லணும். அபிரகாம் சொன்ன வார்த்தையை நம்ம அடிக்கடி நம் ஜெபத்துல நினைவு கூறணும். யாவே ஈரே. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, மலையில் ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவ்வளவுதான். நம்மை படைத்த கடவுள் நம்மை பார்த்து கொள்வார், நம்மை வழி நடத்துவார். அவருக்கு தெரியும் நம்மை வழி நடத்தணும், எந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படின்னு. அபிரகாமுக்கு ஈசாக்கிடத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை மலைகளில் பார்த்துக் கொள்வார். நீ பணி செய்யற இடத்துல உனக்கு பிரச்சனையா சொல்லு, ஒரு பத்து தடவை யாவே ஈரே. நீ பணி செய்யக்கூடிய இடத்தில் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். பள்ளிக்கூடத்துல உனக்கு ப்ராப்ளமா, ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். பள்ளிக்கூடத்துல யாவே ஈரே சொல். எந்தெந்த இடத்துல நீ இருக்கிறியோ ஒரு பத்து தடவை யாவே ஈரேன்னு சொல். ஆண்டவர் உன்னை பார்த்துக் கொள்வார், ஆண்டவர் உன்னை வழி நடத்துவார். தாய் மறந்தாலும் மறக்காத ஆண்டவரை நீ கொண்டிருக்கின்றார். ஆண்டவருடைய பலத்தை அதிகம் நாட ஆரம்பி. அதுக்கு பின்னால எந்த அளவுக்கு என்றால் ஈசாக்கை கத்திய ஓங்கி பலியிடக்கூடிய நேரத்தில் தான் ஆண்டவர் நிறுத்து அப்படின்னார். ஆண்டவர் கைவிட்டு விடவில்லை, ஆண்டவர் கைவிட்டு விடவில்லை. அப்படிப்பட்ட யாவே ஈரே என்கின்ற கடவுளை நாம் கொண்டிருக்கின்றோம். தொடக்க நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இந்த சம்பவம் வரும். யாவே ஈரே என்று ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்தில் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வழிநடப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.